எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
திமுக தேர்தல் அறிக்கை அண்ணே, திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில சொல்லி இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும், அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப் அடிச்சு சிலிண்டர் நூறு ரூபா குறைக்கணும்னு சொன்னா ஐநூறு ரூபான்னு போடுவோம், பெட்ரோல் அஞ்சு ரூபான்னு சொன்னா முப்பது ரூபான்னு போடுவோம். இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பெட்ரோல் இலவசமா கொடுப்போம்பாங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பெட்ரோல் டீசல் இலவசம். வீட்டுல பைப் போட்டு விட்டுருவோம், நீங்க அப்படியே வண்டி கொண்டே ஓசை போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ள வந்துடும். அதனால சகோதர சகோதரிகளே, வீட்டுல டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்க. பொட்டணம் கட்டுறதுக்கு வீட்டுல நம்முடைய சகோதரிகள் சாமான வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கிழிச்சு பொட்டணம் கட்டுங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை நான் சவால் விட்டுக்கிட்டு இருக்கேன். இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஐந்து பாயிண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில விட்டிருக்கின்றோம், சவால் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சும் நிறைவேற்றி விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு தயாராயிருக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்க தேர்தல் அறிக்கை வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறிக்கை வந்த பிறகு மக்களுக்கு தெரியும், ஐந்து ஆண்டுகள்ல முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறிக்கையும் நிறைவேற்றுவோம்னு தெரியும். இது வந்து ஏதோ இந்த காகிதம், இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு, பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்தும்.
எல்பிஜி சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
திமுக தேர்தல் அறிக்கை அண்ணே, திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில சொல்லி இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும், அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப் அடிச்சு சிலிண்டர் நூறு ரூபா குறைக்கணும்னு சொன்னா ஐநூறு ரூபான்னு போடுவோம், பெட்ரோல் அஞ்சு ரூபான்னு சொன்னா முப்பது ரூபான்னு போடுவோம். இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பெட்ரோல் இலவசமா கொடுப்போம்பாங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பெட்ரோல் டீசல் இலவசம். வீட்டுல பைப் போட்டு விட்டுருவோம், நீங்க அப்படியே வண்டி கொண்டே ஓசை போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ள வந்துடும். அதனால சகோதர சகோதரிகளே, வீட்டுல டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்க. பொட்டணம் கட்டுறதுக்கு வீட்டுல நம்முடைய சகோதரிகள் சாமான வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கிழிச்சு பொட்டணம் கட்டுங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை நான் சவால் விட்டுக்கிட்டு இருக்கேன். இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஐந்து பாயிண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில விட்டிருக்கின்றோம், சவால் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சும் நிறைவேற்றி விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு தயாராயிருக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்க தேர்தல் அறிக்கை வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறிக்கை வந்த பிறகு மக்களுக்கு தெரியும், ஐந்து ஆண்டுகள்ல முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அறிக்கையும் நிறைவேற்றுவோம்னு தெரியும். இது வந்து ஏதோ இந்த காகிதம், இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு, பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்தும்.